குஞ்சாணி
குனி
எதுக்கே குனிய சொல்ற?
ஏ பொசிஷன் பார்த்து தான் ஜாக்கி ஏற்றுவேன்.
என்ன பண்ண போறீங்க? ஏய் என்ன பண்ற?
நான் தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும். மைனாவே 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 ஊ பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா?
என்னது? ஆகா,
சொல்லுக்குள் நல்ல பாடம் மைனாவே.
சின்னாருக்கும் சட்டி போடல.
எப்படி கண்டுபிடிச்ச?
ஆளை பாரு, அவன் என்ன கண்டுபிடிக்கிற, நீ எதை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க?
அடே சோறு வந்துருச்சுன்னா பருக்கு பிதுக்கணும்.
ஆமா,
ஆமா சட்டி.
இவ சட்டி போடலன்னா குண்டிய வைக்குது.
சீ கருமா. ஆளுகளை பாருங்க, மண்டைகளே ஆளுகளை.
வட்டனில பூவோல எஜனுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி அடி வாடாமல்லி பூவழகே எசனுக்காங்கொட்டும் கூட
ஓய்
உங்களை
எசனுக்காங்கொட்டும் கூட.
வட்டாடிலவு போல ஏசுனக்காங் கூட்டு கூட வாடாமல்லி, ஏ வாடாமல்லி பூவை போல ஏசுனு. அண்ணே மண்டி போட்டு நானே உன்ன
ஏர்கூலர்ல காத்து வாங்கினேன்.
இதை பார்த்தா உனக்கு என்ன ஏற்கூலர் மாதிரியா தெரியுது?
ஏன்னா ஆம்பளைய பூரா எதுக்கும்
மண்டி போடும். என்ன ஆம்பளை எல்லாம் மண்டி போட்டா காத்து வரும்.
என்னது?
தம்பி நீ பேசாம இரு. நான் பப்புனா நீ பப்புனா.
ஒவ்வொருத்தரா பேசுங்கப்பா, புரிய மாட்டேங்குது.
என் நான் வர்க்கம் பூரா இங்க வந்திருக்கிறார்கள் புரோக்கள்.
புரோக்கரா?
புரோ ஏன் வந்திருக்காங்க?
ப்ரோ நாடகம் பார்க்கறக்கா வந்திருக்காங்க.
கிடையாது.
அந்த பாரு மாமனார் எந்திரிச்சு நிற்கிறாரு.
எப்படியும் உன் செவரொட்டி தருவான், சுட்டு திங்கலாம் தான்.
இந்த சுவரொட்டி
ஒரு ஆட்டில் எந்த கறி வேணா வாங்கலாம், ஆனால் செவரொட்டி is very danger, கிடைக்கவே கிடையாது.
ஏன் ஏன்
அது செவரொட்டி ஏதோ ஒன்னே போட்டு
புரியலையே என்ன சொல்றீங்கன்னு.
புரிஞ்சிச்சுன்னா எதுக்கு போட்டு கூட்டம் வருது?
அப்ப அவங்களுக்கு புரியாம தான் உட்காந்துருக்காங்களா?
நானே புரியாமத்தே அன்னைக்கு ராமநாடு போகிறதுக்கு ராமேஸ்வரம் கொண்டு போயிட்டேன் டிரைவர்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, உன்னைய லைன் பண்ணி தொங்கஸ்தான்.
என்ன எதுக்கு நீ லைன் பண்ற?
வாடா வாடா. ஆயிரம் பல லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டினாலும் அங்கே லைன் இழுத்தாலும் சுவிட்ச் போர்டு வைக்கணும்.
சுவிட்சு போட வைக்கணுமா?
சுவிட்ச் போர்டு வச்சா தான் சூத்து போர்டு நல்லா இருக்கும்.
ஏய் ரொம்ப பேசுனேன் எங்கள் அண்ணன்ட்ட போட்டு கொடுத்துருவே.
யாரு
எங்கள் அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க, சின்னவன் இருக்கான் பெரியவன் இருக்கான்.
ரெண்டு பேர்த்தையும் வந்து வெள்ளி செவ்வாய் என்கிட்ட மண்டி ஓட சொல்லு.
எதுக்கு ஓண்ட மண்டி போட சொல்லணும்?
விபூதி விபூதி.
சின்னவன் தான் உட்காந்துருக்கான், பெரியவன் உள்ள இருக்கான்.
ஆம்பளை எத்தனை சரக்கு அடித்தாலும் நாங்கள் என் நிதானம் இருந்தாலும் தண்ணீர் தானம் மாற மாட்டேன்.
எந்த நிதானம்னா என்ன நிதானம்?
ஆம்பளை நாங்கள் உங்களை என்ன செஞ்சோம்?
நீங்க என்ன செய்யல? எல்லாம் நீங்க தானே செய்கிறீங்க, நாங்களா செய்யறோம்?
அது காரணம் செல்போனு தான்.
செல்போனா? என்ன?
என்னென்ன செய்கிறோம்னு நீ சொன்னில, பூரா பிட்டு படம் தான்.
சீ, நான் அதையா சொன்னேன்? நான் சொல்றது வேற, நீ சொல்றது வேறயா? ஆளுகளை மண்டையில வேற.
ஒவ்வொரு ஆங்கில படம் பார்த்து ஒன்னே ரீப்பரை கலட்டிடுவான்.
ஆமா, நீங்க பண்ணிட்டாலும் அப்படியே.
எல்லாம் ஹெச்டி ஃப்ரெண்டு தான் என்ன
அச்சடி ஃப்ரெண்டு அவன்லாம் காக்கடா.
ரெண்டு பேரும் என்ன படத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
அவன் கம்புக்கூட்டில் இருக்க புண்ணை பற்றி பேசுகிறேன். வா வா, உன்னை எதுக்கு இந்த மேடையில் நான் வைய மாட்டேன்.
அண்ணே அண்ணே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அண்ணே
ஏன் உங்கள் அண்ணன்ட்ட ரேகை வச்சுட்டே வரையோ மயிர் மாலை. ஒழுங்காக அனுசரிச்சுக்கிட்டீங்கன்னா காலையில் உனக்கு நான் கொட்டாம்பட்டியில் உளுந்த வடையும் இதுவும் வாங்கி தருவேன். அப்பம்
ஏன் அனுசரிக்கலாம் என்ன பண்ணுவ?
அனுசரிக்கிறேன்னா பழுக்க காய வச்சு சிம்முட்டு படி சுட்டு விட்டுருவேன்.
சிமெண்ட் முட்டையில சுடுவியா?
குத்தாட்டம் போட போறேன் ப்ரோ. அங்கே ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி பண்ண போறேன். ஏமாகானே ஏ தந்தி மரம், ஏம்பட்டு தந்தி மரம், நான் வச்ச மரம் ஒத்த மரம்.
போடுறா
உங்கள் பாட்டில் பிழை உள்ளது.
ஏன் ஆண்டி?
அது ஆலமரம், தந்தி மரம் இல்ல.
ஏ தந்தி மரம் போஸ்ட் மரம் எந்த மரமா இருந்தாலும் சொந்த மரம் வச்சு பழகு மிஸ்டர் கிண்ணி கோழி மண்டை.
ஓஹோ, ரைட்டு விடு.
வாகானே என் தந்தி மரம், தந்தி மரம், நான் வச்ச மரம் போஸ்ட் மரம், தன்னே நன்னானே பொடுதானே நன்னானே.
ஏ வாகானே ஏ தந்தி மரம் தந்தி மரம் நான் வச்ச மரம் போஸ்ட் மரம். சூனா பானா தலைவா தலைவா ஏ தலைவே சூனா பானா வந்துட்டான்டா. சூனா பானா
என்ன என் தங்கச்சிக்கு கம்பெனி கொடுக்குறியா?
இது உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு தங்கச்சி வேணும்.
ஓ முண்டை, நீயே உள்ள போட்டு அமைக்கிட்டு கிடந்த.
ஏய், என்னை அப்படிலாம் சொல்லாதயா. எங்க அண்ணன் சின்ன பிள்ளைங்க என்னை தோல்ல தூக்கி போட்டு
ஏ இந்த வேஷம் போட்டாத்தே உன் முதுக சுரண்ட முடியும்னு வந்துட்டேன் பாரு.
முதுகுல என்னமோ குத்துது. என்ன குத்துது?
அங்கிள் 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 அங்கிள், உங்க தங்கச்சிக்கு அப்படிங்க ஒன்னா கிடைக்குவேன்.
தங்கம், உன்ட கப்ளிங் கேட்டான் அந்த அவதாரி பையன்.
அண்ணே அண்ணே, ஆமாண்ணே, நீங்க இல்லாதப்ப ஒரு பிச்சுக்கு பிச்சுக்குங்கிறாரு.
நீ கப்ளிங் கொடுக்குறா இருந்தாலும் இந்த அண்ணன் இல்லாம நீ கப்ளிங் கொடுக்கவே கூடாது.
உங்களை கேட்காம கப்பலிங்க கொடுக்க மாட்டேன்னு.
அட மானம் கட்ட முண்டை.
சும்மா வாடா தங்கம், பக்கத்துல வா.
கப்பலிங்னா என்னண்ணே?
காலை அட பிணைஞ்சு, அண்ணா பிணைஞ்சு எடுக்கிறிய ப்ரோ.
கப்பலிங்னா என்னண்ணே? கப்பலிங்னா என்னண்ணே?
என் தங்கச்சி கப்ளிங்கண்டா இன்னும் தெரியாம வளர்த்து வச்சிருக்கனே.
நீ சின்ன பிள்ளைல இருந்து எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்த.
ஏய் அங்கிள் அங்கிள், ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி கொடு.
ஐயோ, ஏ கப்ளிங் வேணும்னா கப்ளிங் வேணும்னா கப்பு துப்புன்னு இருக்கணும்.
அங்கிள் சொல்லாதீங்க, உங்களுக்கு மச்சான் வேணும். அப்பெல்லாம் பேசாதீங்க.
சரி
கப்ளிங் கேட்டானா?
அண்ணே அண்ணே, கப்ளிங் கப்ளிங்னு இவர் என்னைய ஒரு மாதிரி பேச, கப்ளிங்னா என்னண்ணே?
கப்ளிங் உனக்கு கப்ளிங் என்னன்னு தெரியுமா?
அண்ணே சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
நீ வாடா தங்கம், பக்கத்துல வா.
இல்ல அண்ணே, நான் இங்கே நிக்கிறேன், நீ பேசுனே.
ஐயோ,
ஓ, நீ 2 நாளா பார்க்காம எனக்கு தூக்கமே வரல அண்ணா.
தூக்கமும் வராது உறக்கமும் வராது என் தங்க கட்டி.
ஏய் அப்படியே உன்னை சென்னையாக்க பார்க்குறேன்.
ஏய் எங்க அண்ணன் அப்படிலாம் பேசாத. எங்க அண்ணன் உத்தம புத்திரர்.
ஏய் எந்த அண்ணன் தங்கச்சி கம்பு கூட்ட பிடிப்பேன்?
கம்பு கொண்ட பிடிக்கலங்க, என் கொண்டையே தான் பிடிச்சாரு.
கொண்டே பிடிச்சி ராவடான்னு
ரோ.
அடிச்சு சாப்பிடு.
ஏய் என் தங்கச்சியை நீ என்ன சொல்ற?
ஏலே இந்த அருவா என்னடா தூண்டி முள்ளு மாதிரியே இருக்கு. என்ன அண்ணன் முகரைய பாரு, தங்கச்சியை பாரு, நல்லா தலை பீரிங்க மண்டை மாதிரி. அவன் பாரு கரெக்டாந்தி மாதிரி.
உட்காருது அப்படியே.
லைட்டை ஆஃப் பண்ணுப்பா, இவ்வளோ டொங்காசு போட்டு
ஏய் என்ன சொல்ற?
லைட் ஆஃப் பண்றதா மொத்தமா ஆஃப் பண்ணு, வெளிச்சமே தெரியாம இருட்டாக்கு. அப்படி ஆஃப் பண்ணு.
சீக்கிரமா.
என்ன என்ன சொன்ன?
அதுதானே கப்ளிங் ஓசுன்னு சொல்றாரு.
கப்ளிங்கு ஓது கப்ளிங்கு ஓது கப்ளிங்கு ஓதுனே இருக்காதடா. தங்கம் தங்கம் தங்கம்.
நீங்க ஏதாவது எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கியா? நாட்டு நடப்பெல்லாம் எனக்கு ஏதாவது தெரியுதா? ஆனா இந்த ஆளு என் பக்கத்துல வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருனே.
கட்டிய பிடிச்சானா?
ஆமாண்ணே,
ஐயோ கட்டிய பிடிச்சா
அங்க இருந்து வந்து என்னை எப்படி பிடிச்சிட்டாருனே.
எப்படா பிடிச்சா?
பத்தியா உப்பு கண்ட வாடத்துக்கு நாய் எங்கே வருது பாரு.
அண்ணே மீச நல்லதுனே.
இங்க வா, நீ அண்ணனாடா நீ?
தம்பி ப்ரோ.
அவர் கட்டி பிடிச்சாருங்கிற எப்படி கட்டி பிடிச்சாருன்னு கேக்குற?
ஏய் உண்மையிலேயே அண்ணன் தங்கச்சி நடத்தி நடிக்கிறீங்களாடா?
ஏய் இல்ல, ஒரிஜினலா எங்க அண்ணன் ரெண்டு பேரும் மூக்கம் பாரு ஒரே மாதிரி இருக்கு.
இப்போ நான் ஆட சரி ரெண்டு ஒரு மூக்கும் உங்கள் வாய் ரெண்டும் பண்ணி சூத்து மாதிரியே இருக்கு.
ஒரே மாதிரி இருக்கா? ஓ அவ்வளோ அழகா இருக்கா?
எதன்னானே தாமரம்பும் உள்ள தள்ளாட வண்டியில
எதன்னானே தான்
எங்க அண்ணனை என் முன்னாடி அடிக்காதீங்க. என்ன ஒட்டு மசுறு மாதிரி இருக்கு? என் அண்ணனுக்கு இப்படிலாம் இருக்காதே.
வேணா கீழே உருவிட்டு பாரு என்ன இருக்கும்.
கீழே உருட்டு பார்க்கவா? என்னத்த
இந்த மீ
என்ன பின்னாடி மாட்டுறத முன்னாடி மாட்டி, முன்னாடி மாட்டுறத பின்னாடி மாட்டுறீங்க.
ஏ உங்க அண்ணன் சீவ சமாதி அடைஞ்சிட்டார்.
ஐயோ
தங்கச்சி மச்சான் ஒரு அடி அடிச்சு விட்டேன், நீ ஒரு அடி அடிச்சு விடு.
என்னது என்னைய அடிச்சு விட சொல்ற?
இப்ப தெரியுதா அவன் அண்ணன் கிடையாது.
எந்த வேதம் போட்டு வந்தாலும் கட்டி பிடிக்க விட மாட்டேன். எந்த வேதம் வேதத்தை போட்டு வந்தேன் அப்புறம் ஏன் நான் தான் உங்க அத்தை மயன்.
ஏண்டா அப்ப வேஷம் போட்டு வந்தியாயா? அப்ப நீ யாரு? மருதமணியா?
சுப்பிரமணி.
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து ஏ தாமரவதனை தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த லகடு.
எது அதுவா?
இல்ல லகடு இல்ல லகடு இடு தகடு.
தஞ்சாவூர் மணி.
அண்ணே டியூப்லைட் கையை வச்சிடாத.
தலைவா இதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
ஏதோ மனவிருத்தியில பேசுது.
ஐயா கோடாங்கி ஐயா, கோட்டையூர் கோட்டையூர் கோடாங்கி ஐயா, ஒரு 105 ரூபா கொடுங்க, நான் போயிடுறேன். இவன் கொன்றுவா இருக்க. லேசாத்தே அந்த பிள்ளைய தொட்டே இப்பயே காலை தூக்கி தூக்கி நெஞ்சிலே ஏத்த வர்றியா
காலை தானே தூக்குச்சு.
சாமி. ஐயா அருள்வாக்கு சித்தர் ஆறுமுகம் ஐயா, பேசுனாங்க அதை கொடுத்து விட சொல்லுங்க ஐயா. ஒரு 100 ரூபா கஞ்சி கதறி கேட்குறேன், 100 ரூபா கொடுத்து விடுங்க ஐயா.
ஏன் எதுக்கே 100 ரூபா? எதுக்கு 100 ரூபா?
இங்கேருந்து கொட்டாம்பட்டியிலேருந்து அங்கே எங்கள் ஊருக்கு 70 ரூபா டிக்கெட், 30 ரூபா இதுக்கு.
சரி, அங்கிருந்து எதுக்கு 30 ரூபா? எதுக்கு? இதுக்குன்னா எதுக்கு? அதுக்கு வெறும் 30 ரூபா தானா?
சட்டி வாங்குறது சொல்றேன்.
சட்டியா?
ஆனா திருந்த மாட்டேன் மயிர்மால.
நீ ஏன் என்னையவே வைக்கிறா?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங்குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய குத்துராண்டி.
எல்லாம் சேர்ந்து ஆடுது.
ஏ வாடா வாடா, என்ன உனக்கு என்ன, உனக்கு என்னடா?
வாட்டு மிஸ்டர்
இல்ல உனக்கு என்ன?
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
இல்ல அந்த பிள்ளையே பேசாம இருக்கு, இவன் அப்படியே ஊட டோல் கட்டு டோல் கட்டு போட்டுட்டான். ஏன்டா
பொறுமசாமி பொறுமசாமி.
மீச கம்பி குத்த போது உன்னை கொண்டு பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்க்க போறேன். அவன் வாங்குற 350 ரூபா சம்பளத்துக்கு எப்படி கட்ட போறேன்? அப்ப படிவுள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏவாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
அந்த ஓனானுக்கு கம்பெனி கொடுத்தா எனக்கு கொடு.
உனக்கு கொடுக்க முடியாது.
மருதங்குடி கொத்தன்னாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு,
பாட்டை நிறுத்தி பாடு. மியூசிக் தங்கம் வாசிக்க வேணாவா? மருதங்குடி கொத்தனாரு,
மருதங்குடி கொத்தன்னாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு,
கள்ளிச்சேரி கொத்தனாரு, மட்டம் பார்க்க தூக்கு குண்டை நீட்டுனாரு.
தூக்கு குண்ட அத்து
மொத்தத்தில் பூசண சவத்தை சாச்சிருவேன்.
பக்கத்துல பாம்பு.
படுத்துக்கிட்டு
ஏங்க ஏய் ஏய் வேற பாட்டை பாடியா?
அவன் என்னை சொல்ல விடுறாடா ஏதாவது. அவன் பக்கத்துல பாம்புன்றியல்ல, நான் சொல்லுவேன். தூத்துக்குடி கொத்தனார்
அவர் ஏதோ இந்த நாட்டுக்கு சொல்ல வரா, நீங்க சொல்ல விடாம தடுக்கிறீங்க.
ஆமா தங்க தங்கம்
நாட்டுக்கு சொல்லலை வந்து
என்னையும் தான் அவர் என்ன சொல்றாரு? பாவம் நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு மக்களுக்கு, நீங்க போய் வாயை பத்தி போடுறீங்க.
அது நல்ல விஷயம் இல்லை. உனக்கு
செத்த பொறுங்க மாமா, என்ன சொல்றாங்க?
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு.
அதான் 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 என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போம்.
அடியே உனக்கு வளகாப்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கடி.
ஐயா நான் தான் என்ன மாற்றம் ஆகல, அப்புறம் எப்படி வளகாப்பு பண்றது?
வந்தா
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஐயோ படுத்து
பக்கத்துல பாம்பு.
மருக மருக வாய.
சொல்லு.
சாச்சா கஜா கஜலா கஜலா
ஏய் நீ போமா, நீ போமா, நீ இருந்தீன்னா என்னை கொண்டாலும் கொண்டு வருவியா? ஏய் போமா, உன் சிம்முட்டு முடிய பார்த்துட்டியா?
உனக்கு சிமெண்ட் முடி
அவன் வெறிய எடுத்துட்டியா?
காஜலா கஜா கஜா
அந்த குத்ததே உன்னை குத்தணும்னு பாக்குறியா? நீ போதாயி உன் காலில் கூட ஒன்னு ரெண்டு சூம்பு கூட சூம்பிக்கிற.
என்னது என்ன சொன்னாரு அவரு? என்ன சொன்னாரு?
ஊம்.
வந்தா
அதான் என்னன்னு கேக்குறேன்.
அவன் உன்னை சூம்புறம் சொன்னால, சூம்பணும்னா குழந்தை கொடுத்து உன் பிள்ளை சூம்பு. சரி
கை சூப்புறதா?
அடி போய் திருந்த மாட்டான் மயிறு மாட்டேன்.
ஏன் ஆளாளுக்கு வைக்கிறீங்க?
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
ஏய் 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 உன் துணியை முத விட்டுட்டு ஆடு வா. துணியை விட்டுட்டாரு.
மருத
அப்புறம் என்ன என்னைய கூட்டு வந்த? ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் பொழந்து.
ஐயோ மேல தூக்காதீங்க, துணி ரொம்ப.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
என்னடா என்ன
சட்டையை தான் பிடிச்சி நெஞ்சு முடி சேர்த்து பிடிச்சி
செஞ்சு முடியும்
ஏன் ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அதே மாதிரி ஒன்னே பிடிச்சிக்குவேன்.
உன்னைய கொன்றுவேன்.
Sorry, wrong number.
ஏ பிடிக்காம பிடிக்க மாட்டேன்.
ஏய் என்ன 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 மிரட்டுற?
நல்லா உடம்பு தான்.
நீ எங்கேயா தட்டி பாக்கு? நீ எங்கேயா தட்டி பாக்கு?
ஐயோ கலை போகாத மாட்டேன், தட்டி கொடுத்த மரத்து கொடுக்குறானே.
அண்ணன் நட நடப்பே அச்சமத்தம் போல் இருப்பேன், அச்சமத்தம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பே.
அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுண்ணே.
ஏனே பிளான் பண்ணி லைட்டா அப்படி.
கிணறு ரொம்ப தூர்வாரம் அடைஞ்சதாக்கா அதை போய் சுத்தம் பண்றாரு. ஏலே உன்னை நினைக்கும் போது அப்படியே தீய வச்சு கொளுத்திக்கிறோம் தோணுது.
ஐயோ நிறைய காலை பிடிச்சி பக்கம்.
ஏண்டா மண்டையை விடுறது விஷயமாடா, தலை வெளியே வர்ற விஷயம்டா. அங்க போய் மண்டை விடு, மண்டை போகுமா போகுமாடா போகும்.
அத்தி எச்சி கட்டிய வாய்க்கிற ஒரிச்சடா சாமி.
ஏய் எத்தி அப்படியே புளுத்து புளுத்து புளுத்து.
ஆனா உங்களுக்கு ஒரு அதிசயம் தெரியுமா? தினமும் நீங்க எனக்கு என்ன இல்லாம நீங்க தேன் சாப்பிடுறீங்க, அது வாயிலேருந்து வந்து விழுகுதுல.
ஏன் தேனை மயத்தை புடுங்குறேன், அவன் முகரைக்கு உன்னை லைன் பண்ணுறேன்.
எது இதுவா?
ஆனால் அவனுக்கு உனக்கு பிள்ளை உடஞ்சுன்னா ஆந்த எங்கேனே இருக்கான்டா,
அவ்வளோ அழகா இருக்கும்.
மசுரை புடுங்கும்.
அவர் வாயை பல்ல பத்திக்கிறா.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
முளையோரம்
என்னது
ஒரு ஒரு தம்பி ஒரு விண்ணப்பம். தம்பி நான் ஒரு பாட்டு பாடுறேன், உங்களை அந்த ஆட சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னாதான் கேட்பாங்க.
என்னது?
நீங்கள் எப்படின்னு முதல் நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்புறம் தான் என்னுடைய டொங்கா சோறும்.
ஆ ஆ அண்ணத்தை பாத்தியா அண்ணா?
தொங்காசா?
ஏய் போடா, அது இதுல போய் ஆட்டுவோம் இத. ஐயோ ஐயோ மனுஷன் பாப்பானா? அத்தா தாயி நீ நல்லா இருப்ப, நீயும் நல்லா இருப்ப,
ஆட்டணும்னா காலை இழுச்சு வை.
நீயும் நல்லா இருப்ப, நோத்தாலும் நல்லா இருப்பாரு.
எதுக்கு எங்க ஆத்தால இருக்கிற?
நோத்தா தானே உன்னை பெற்று கொடுத்தா.
ஆ ஆ சிமெண்ட் முட்டையா?
அதுவாஜி அவன் சிமிட்டு முடிய ஒரு ஆட்டம் ஆட்டுறியா? ஆ அப்படி அண்ணத்தை பா.
பாடு பாடும் பாடும்.
ஐயோ ஆண்டவா முருகா கந்தா கடம்பா கதிர் வேளா ஐயா கண்டு கொண்டே ஆடுவது யாரென்று கண்டு கொண்டே.
அந்த மேல மலையில இருக்காரு. என்னது ஜெயப்பிரியா?
சேப்பிரியா இல்ல சேப்பிரியா சிமிட்டு மூட.
முகரைய பாரு.
அண்ணத்தை பாத்தியா?
அப்பப்ப
அப்பத்துக்கே கேனா
ஏய் அவன் ஆல்ரவுண்டுக்காரன் பாக்குறான், இங்கிட்டு திரும்புமா?
சரி அன்னத்தை பார்த்து
ஃப்ரண்ட் வெள்ள ஏறு கம்மியாக இருக்கு.
அவன் என்ன கண்டுபிடிக்கிறான்? அந்த குத்தி பார்த்து எதை கண்டுபிடிக்கிறான்?
ஆக யார் கம்மியா இருந்தா நீ சாக்கி ஏத்து, நான் காத்து ஏத்துறேன்.
நீங்க ஏத்திட்டாலும் நீ மூடு.
இல்ல சாக்கி ஏத்துனா தான் காத்து ஏறும். அண்ணத்தை பாத்தியா அத்தாச்சி ஏறும்.
அந்த பாட்டுல அத்தாச்சியான வராது. அந்த
வாயை மூடி மூடி அந்த எத்து பல்லு கீறி கீறி என் கையை பாருங்கடா.
அண்ணன் என்னமோ சொன்னுச்சுண்ணே.
அண்ணன் மசத்தை பிடிங்கி நக்க சொன்னுச்சு.
எதுல
முள்ளையோரம் முருங்க மரம் ராசா மொத்த நாறு வச்ச மரம்.
முளையோரம் முருக மர ராசா மூத்த நாறு வச்ச மரம்.
நீ பொத்துன்ற, நீ மூடுன்ற, நான் உன்னை தொறன்றேன்.
ஏ அந்த அளவுக்கு நீ வந்துட்டியா?
நீ தொற, நான் போடுறேன்.
உன்னை பிச்சு புடுவேன் பாத்துக்க.
கடையை தொற, சரக்கு போடுறேன்னு சொன்னேன்.
பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்டா நம்மாளு, கண்ணால சிரிச்சா கையால அணைச்சா பின்னால கால மாறிட்டா. ஏ பட்டுக்கோட்டை அம்மாளு
பட்டுக்கோட்டம்மாளே. ஐயோ அண்ணன், அண்ணனுக்கு சாமி வந்துருச்சுனே.
மல்ல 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 மருத மல்ல.
பாதகத்தியமாக கட்டாப்புல அந்துவோங்க. வந்தது சாமி வந்திருக்கு, மலை மலை மயிரா.
அப்படியா
ஆசாரம் தவறாதப்பா, விட்டேன்னா குறுக்குலம் முடிஞ்சு போவேன். என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேப்பா. வெள்ளிமலை சுப்பிரமணியா,
மாமா? எனக்கு வரம் கேட்கணும் மாமா, எனக்கு வரம் கேட்கணும்.
முத நான் கொடுத்த காசை கேட்கணும், பேசாம இரு. எப்பா எந்த சாமியிட விட்டு விட்டு வருவேன்? ஓல்டேஜ் கம்மியாப்பா. வந்தது யாருப்பா? என்னப்பா
சாமிக்கு குளிர் சொல்றேன்னு நினைக்கிறேன்.
இந்த வசனத்தை மறந்துட்டு முணங்குறேன். வந்தது யாருப்பா?
வந்தது பிள்ளையாருப்பா.
என்னது?
டேய் பிள்ளையாரு என்னைக்காவது பேசுமாக்க?
என்னங்க என்னமா அலறுது?
தும்புச்சங்கிட்ட சொல்லுதுப்பா அப்படின்னா நீ அங்கிட்டு உள்ள வாங்க.
இது யானை அலற மாதிரி தெரியலையே. என்னடா யானைக்கு வந்த சோதனை?
ஆனத்தை ஆனத்தை தான் தும்பிச்சாங்கர் இருக்கு.
என்னது?
தும்பிச்சாங்கரை உள்ள விடுவான்னு கேக்குது.
ஏ உங்களை விட இவருக்கு நல்லா இருக்கும். நீங்களும் தலையில மாட்டிருக்கீங்க.
நர்பா பாட்டு தாண்டி நர்பா
என்னது பாட்டா?
கோத்து அடைக்குது, கோத்து அடைக்குது,
ஊரா
ஒரே
கோத்து அடைக்குது.
ஐயோ எல்லாம் பைத்தியம்.
நெருப்பு கூத்தடிக்குது ஊரே, கூத்தடிக்குது ஊரே, கூத்தடிக்குது வாடா வாடா.
வாடா வாடோ நெருப்பு கோத்தடிக்குது ஓரே, கோத்தடிக்குது ஓரே, கோத்தடிக்குது வாடா வாடோ.
இதே ஞாயிற்றுக்கிழமை இருந்துச்சுன்னா உன்னை ரணரணமாக கடிச்சு போடுவேன்.
ஐயோ எடுத்து
ஆமா, இன்னைக்கு விடுஞ்சா சனிக்கிழமை, அதை வச்சு விரதம் இருக்காரு. சனிக்கிழமை விரதம்.
12 மணி தாண்டிடுச்சுல. இன்னைக்கு பெருமாளுக்கு விரதம், அதனால மாமா செய்ய மாட்டாரு.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை இருந்தா அப்படியே நக்கி தள்ளிடுவாரு.
ஏன் இந்த மீன் வயிற்றுச்சல பேசிக்கிட்டு இருக்கு?
ஐயா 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 முடிச்சிருவோமானே, ஒன்றும் சரிப்பட்டு வரல.
ஏய் இல்ல இல்ல இல்ல, முடிக்க வேணாம். அந்த பாவ மக்கள் நம்மள ரசிகர்கள், இந்த உயிர், இந்த இளைஞர்கள் இருக்க தட்டிட்டு நீங்க கூடணும் கூடணும் வேணுமில்ல ஏறுங்க.
கொட்டையில ஏறுங்க, உள்ளுக்கு இடம் இல்லைன்னா உள்ளுக்க வாங்க.
எதுக்கே உள்ள வர சொல்ற?
ஏய், இந்த இளைஞர் ஊரா காத்து கீழே, காத்து உள்ள, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப
பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன். துண்டு வேணுமா வேணாமா?
திண்டு வேணும் வேணும்.
காரியா பற்றி தானே.
ஏய், ஒழுங்க மாதிரியே போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓகே தலை. அணில் நினச்சியா யானையை செஞ்சு வருவோம் உண்டு.
அப்படித்தான் செவி அப்படிதான் பாக்குறேன். ஏதாவது வாய்ப்பு கொடு தலைவா. வாய்க்க தலைவா, உங்களுக்கு இல்லாததா என் உயிரே இளைஞர்களுக்காகத்தான். எங்க ரெண்டு பேரும் உயிரே இந்த இளைஞர்கள் நற்பணி மன்றத்தார்களுக்கு மட்டுமே மட்டுமே. எங்க உயிர் உங்களுக்கு, எங்க மயிர் இந்த பிள்ளைக்கு.
ஓ மயிரை வச்சு நான் என்ன பண்றது? கருமம்.
தாயத்து செஞ்சு ஓடு.
ஏற்கனவே அதுவே இங்க எனக்கு விரைச்சு போய் கிடக்கு.
திட்டி முறப்பாடு இருமல் எதுவும் வராது.
அதை பார்த்தா உசுர் இருக்காது.
பப்புனா அதான் இருந்தா இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாவட்டிலிருந்து 7 கிலோமீட்டர் தான். மருதுடைய ஐயனார் அருளோடு மருதங்குடி மண்ணின் மைந்தன் என்னுடைய அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
அந்த பிள்ளைய போட்டீங்களா?
அவருக்கு டவர் கிடைக்காதுடா.
ஏய், அவர்
டான்ஸாக நடிக்கும் அன்பு மருமகள் புதுக்கோட்டை சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவம்.
தம்பி கோடாங்கி, கோட்டை கோடாங்கி நல்லா அடிப்பாரு. உடுக்கு
வெண்டுகரு வெண்டுகரு.
உடுக்கு அடிப்பாரு அடிப்பாரு அடிப்பாரு.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் ராதா மாமா சார்பாகவும் மருதமணி மாமா அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயோ, இந்த பூ சூப்பரா இருக்கே. அந்த பூவை புடிங்கிறட்டா?
அவன் சொன்ன பூ உன் குக்கரில் இருக்கு.
அந்த பூவை புடிங்கி அப்படியே வாயில வச்சுட்டு பூண்டு ஊதல் போல இருக்கு. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி பெருமைப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த வெள்ளிமலை கிராமத்தார்களுக்கும் இந்த வெள்ளிமலையில் அருள் புரியக்கூடிய அருள்வாக்கு சித்தர் ஐயா ஆறுமுகம் ஐயா அவர்கள் சார்பாகவும், இங்கே எங்களையெல்லாம் அழைத்து வந்த கோட்டையூர் கோடாங்கி அவர்கள் சார்பாகவும், எங்கேயோ 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர் சிங்கங்களுக்கும் என் உயிர் மேலான ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், எங்களையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை எனக்கு உண்மையிலே பெருமைப்படுறேன். இந்த ஏரியாவுக்கே நான் வந்ததில்லை. இந்த ஏரியாவில் இந்த அருள்வாக்கு சித்தரை கூட நான் ஐயா ஆறுமுக ஐயா என்னை தெரியப்படுத்துறதா இருந்தால் அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகத்தான் இவ்வளோ சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு தம்பி MK Radhakrishnan.
என்ன அடைக்குது அங்கனிக்கல மட்டும்?
அவ்வளவுலாம் பெருமையாத்தான் சொல்றேன். ஆனா அந்த பிள்ளையை கட்டி பிடிக்க விட மாட்டேன்றானே.
சரி கட்டி பிடிக்க வரேன் சொல்லு.
விடுவியா? அப்போ ஒரு வாட்டி கட்டி பிடிக்க விடு, அப்புறமா சொல்றேன்.
சரியா ஒரு 2 ரூபாய்க்கு மட்டும் கிறிஸ்துமஸ் மட்டும் கொடு.
ஐயா கிறிஸ்துமஸ் மட்டும் போட்டா ஐயோ
டால்டா டப்பாவை திறக்க விடு. அவ்வளோதான், நீர் கசிவு ஏற்பட்டுரும்.
தம்பி, அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி, நல்ல வணக்கம்.